ரோஸ் செடிக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ தான் வந்து செடியெல்லாம் வெட்டி விட்டுருக்கேன். ரோஜா செடி இல்லை எந்த பூச்செடியாக இருந்தாலும் அதிகமாக நம்ம வளர விட்டோம் அப்படின்னா சத்துக்கள் எல்லாம் இலைகளுக்கே போயிடும், பூக்கள் அதிகமாக பூக்காது. அதனால அடிக்கடி நம்ம கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடிக்கடி நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணிட்டே இருந்தால் தான் இந்த மாதிரி தளிர்கள் எல்லாம் வந்து அதிகமாக வரும், மொட்டுக்கள் எல்லாம் அதிகமாக வந்து பூக்கள் கொத்து கொத்தா பூக்கும். இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால உரங்கள் எல்லாம் வந்து அதிகமாக கொடுக்கவே கூடாது. ஏன்னா சூடு அப்படிங்கிறதுனால செடிகள் எல்லாம் கருகி போயிடும். அதனால உரங்கள் எல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும். காலையிலும் சாயங்காலமும் நல்லா தளர தளர தண்ணி ஊற்றி. வெயில் காலத்துல பூக்கள் எல்லாம் குட்டி குட்டியா தான் பூக்கும். மழை காலங்கள் வரும்போது அதெல்லாம் சரியாயிரும். மழை காலத்துல கூடுதலா உரம் கொடுத்தா கூட செடிக்கு ஒண்ணுமே ஆகாது. மழை தண்ணியோட உரமெல்லாம் கலந்து பூக்கள் நல்லா பெருசு பெருசா பூக்கும், தளிர்கள் நல்லாவே வரும். அதனால வெயில் காலங்கள்ல பார்த்து தான் உரம் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, பூக்கள் எல்லாம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு 2 இலை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். பூக்களையே ஒட்டி கட் பண்ணோம் அப்படின்னா அந்த காம்பு காஞ்சு திருப்பியும் தளிர் வர்றதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால ஒரு 2 இலை விட்டுட்டு வெட்டணும் அப்படின்னா சீக்கிரமா வந்து தளிர்கள் மொட்டுக்கள் எல்லாமே வரும். ரோஜா பூக்களை கட் பண்ணும்போது கையில வந்து அப்படியே பிச்சு எடுக்க கூடாது, சிசர் யூஸ் பண்ணி தான் வந்து கட் பண்ணணும். அப்பதான் சீக்கிரமா அடுத்த தளிர்கள் வந்து பூக்கள் பூக்கறதுக்கு உதவியா இருக்கும். வெயில் காலங்கள்ல புதிதா வர தளிர்கள் மொட்டுக்கள் எல்லாம் கருகி போறதை தவிர்க்கறதுக்காக தேங்காய் நார் இல்லது காஞ்ச இலை தலை சருகு இதெல்லாம் போட்டு மூடாக்கு போட்டு விட்டோம் அப்படின்னா தளிர்கள் எல்லாம் வந்து கருகி போகாது. வெயில் கம்மியா இருக்கிற இடத்துல ரோஜா செடியை வச்சிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே உங்க வீட்லயே ரோஜா பூக்கள் கொத்து கொத்தா பூக்கும்.